ஆசை வார்த்தைகளை பேசியும் சில வேளைகளே சமரசம் ஒத்து போவதற்கு ஏதாவது சொல்லுவாங்க, கழுவி மண்டையை கழுவி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தையில பேசி பேசி அப்படியே தங்களோடு தங்களுடைய காரியங்களோடு இணைத்து விடுவார்கள். ஆனால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருக்கலாம். அப்படியான வார்த்தைகளை சொல்லி ஏதாவது ஒரு காரியங்களை காட்டி ஆ, அங்கே தேவனுக்கு பிரியமில்லாத நீ இந்த வேலையை செய்தீன்னா உனக்கு பெரிய ஐஸ்வர்யவானா வந்துடுவா. கள்ள வேலை, களவு வேலை, ஏமாற்று வேலை. ஆனா அப்படி ஆசை வார்த்தைகளை பேசுவாங்க. இதனோடு நாங்கள் சமரசம் பண்ண உங்களுக்கு தெரியும், இயேசுவை குறித்து இயேசுவுக்கு பிசாசு வந்து அங்கே உலகத்தின் எல்லா காரியங்களையும் காட்டி நீ இதை இதெல்லாம் உனக்கு தருவேன், நீ எனக்கு பணிந்து என்றால் என்னை தொழுது கொண்டு என்று சொன்னால் உனக்கு இதெல்லாம் தருவேன் என்று சொல்ல. ஆனால் இயேசு அதற்கு அந்த ஆசைகளுக்கு அந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு தன்னை விட்டு கொடுக்கவில்லை. என்றால் தேவனுடைய சித்தம் என்ன, பிதாவினுடைய சித்தம் என்ன என்பதை அவர் அறிந்தவராய் அந்த வார்த்தைக்குத்தான் தன்னை ஒப்பு கொடுத்தாரே தவிர மற்ற இப்படியான ஆசைகளை காட்டும் பொழுதோ அல்லது ஆசை வார்த்தைகளை பேசும் பொழுதோ அதனோடு அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை.